நம்மளோட சாமந்தி பூச்செடி மொட்டு விட ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு தெரியுதுங்களா? இதாங்க மொட்டு. இந்த இருக்கு பாருங்க குட்டி, நிறைய மொட்டு விட்டுருக்கு. தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக. இந்த குட்டியாக இருக்கிறது தான் மொட்டு. நிறைய பூ வைக்கும். செடி பெருசு தான். ஆனால் என்னென்னா எனக்கு ஒரே பிரச்சனை, இந்த ஆடுங்க எந்த செடியுமே விட மாட்டேங்குதுங்க. இங்க பாருங்க, மறுபடியும் இது நல்லா துளுத்து அந்த செம்பருத்தியை ஃபுல்லாக கடிச்சு வச்சிடுச்சு. ஆனால் நிறைய செம்பருத்தி பூ வச்சுட்டே இருக்கும். இது இடையில இந்த கத்திரிக்காய்க்காக வருது. அது இந்த கத்திரிக்காய் செடி ஃபுல்லாக இதில் இருக்கிற கத்திரிக்காய் சாப்பிடுதுங்களா, இப்படி வரவ இப்படி ஓடி ஆடு அந்த சாமந்தி செடி ஃபுல்லாக உடச்சிடுது. இங்கே பாருங்கள், பூசணிக்காய் பூ விட ஆரம்பிச்சிடுச்சா. இந்த பூசணியை விட நாங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு செடி ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம் பாருங்கள், பெரிய பூசணிங்க அது. பிஞ்சே நல்லா பெரிய சைஸாக வந்திருக்கு. நான் அது ஒரு நாளைக்கு வீடியோ காட்டுறேன். நம்மளுது ரொம்ப குட்டியோண்டு தான் வருது. இந்தாங்க, இது சின்ன பூசணின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு வகை விதை வச்சுருந்தோம். அப்படியே ஒரே உருளையாக குட்டி குட்டியாக வரும் பாருங்கள், மஞ்சள் கலர் அந்த பூசணி ஒன்றும், பெருசாக பச்சை கலர் பூசணி ஒன்றும் வச்சுருந்தோம். இது எங்களுக்கு சின்னதாக வந்திருக்கு. இது ஒன்று தான் தெரியுது. ஆனால் பூ நிறைய இடத்துல வச்சுருக்கு. இங்கே உள்ள ஒரு சின்ன பிஞ்சு தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? பூசணி பூலாம் நிறையாவே இருக்குது. ரெண்டு ரெண்டு கிழங்கு தான் இந்த தடவை. அது வேர் ஃபுல்லாக கிழங்கு வந்திருக்கோம். மண் நல்லா இருந்தா. 4 செடிக்கு 1 கிலோ கிழங்கு கூட வரலையே. இதில் வாழைக்கன்று வேறு பக்கமாக. நமக்கு 4 செடி பிடுங்கணும் கிழங்குக்கு. கிழங்கு செடி 4 கிழங்கு செடிக்கு ஒரு 1.5 கிலோ கிழங்கு வருங்க. இவ்வளோ கிழங்கு தான் வந்திருக்கு. இந்த டைம் கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். எப்போவுமே மண் நல்லா இருக்கிற இடமா பார்த்து கிழங்கு வைக்கிறதா இருந்தால் வைங்க. நம்ம வீட்டுக்கு வைக்கிறதா இருந்தால் கல்லுங்க இருக்கிற இடையில வச்சோம்னா அது சரியாகவே வரல. அதனால் 4 செடிக்கு நேரம் எவ்வளோ கிழங்கு வந்திருக்கணுங்க. ஆனால் இவ்வளோ தான் கிடச்சிது. இது சின்ன சின்னதாக இருக்குது, நார் ஓடின மாதிரி அப்படிலாம் பார்க்காதீங்க. இது ஒரே விசில் தான் குக்கரில் வச்சோம்னா கொஞ்ச நேரத்துலேயே சூப்பராக வெந்து போயிடுதுங்க. அவ்வளோ நல்லாயிருக்குது சாப்பிட்றதுக்கு கிழங்கு. அதனால தான் சரி இந்த செடி வச்சோம். நம்ம எத்தனை மாதம் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் சாப்பிட நல்லாயிருக்கு. நமக்கு தேவையான போது இது எடுத்துக்கலாம், அதுக்காக தான்.
இந்த பொதாரில் பூசணி எங்கே வச்சா போய் எங்கே போய் தேடி போய் பறிக்க முடியும்? இதில் இருக்கிற பாம்பு பாம்பு இருக்குமா, பூசணி இருக்குமா, என்ன செடி இருக்குன்னே தெரில. எங்கள் அப்பா நாங்கள் இந்த இடத்துல க்ளீன் பண்ணி விட்டுருக்கோம். இந்த சைடு வர மாதிரி எடுத்து விட்டுரு. பாருங்கள், இதெல்லாம் இடம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இங்கே இந்த சைடில் எடுத்து விட்டுரு அந்த கொடியன்னா. அவர் என்ன பண்ணிட்டார், அப்போ ஃப்ரீயாக இருந்தது. இப்போ மழை வந்தோடனே புல்லை அறுத்து விட்டார், மறுபடியும் அது முளைச்சிக்கிச்சு. இது இப்போ எடுத்து விட்டாலும் பூசணி பிஞ்சுங்க இருந்தால் செடி உடஞ்சா வீணாக போயிடும். அதை நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பூசணி விதைய அவரை விதைய போடும்போது கீழே நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் விட்டுறணுங்க. ஏன்னா இல்லைன்னா அதை நம்ம பறிக்க பயமாக இருக்குதுல்ல. எந்த இடத்துல போய் போய் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, இவ்வளோ பெரிய போதா. இதில் அப்படியே போய் அங்கே பாருங்கள், அங்கே வரைக்கும் போயிருக்கு அந்த செடி. அப்படி அப்படியே உள்ளே போயிட்டே இருந்தால் நம்ம எங்கே போய் பூசணி பறிக்க முடியும்? இது பெரிய பெரிய வலைலாம் வச்சுருக்கு. நம்ம போடும்போதே கரெக்டாக போடணும். அவர் இப்படி போட்டு விட்டார். பார்க்கலாம், வரும்போது பார்த்துக்கலாம். காய் இருந்தால் நம்ம குச்சி எடுத்துகிட்டு போய் தேடி தேடி தட்டி பார்த்து தான் எடுக்கணும். இல்லைன்னா உள்ளே கால் வைக்க முடியாது, பயம். ஏதாவது பூச்சிங்க இருந்தால் பயம் இல்லை, அதுதான். இனிமேல் நம்ம ஒரு செடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரீயாக இருக்குதா, இதுமாரி கொடிங்க அதெல்லாம் பார்த்து கவனமாக போகணும் நம்ம செடிங்கிட்ட எப்போவுமே. சில நேரத்தில் இந்த பச்சையாக இருக்கும், அதில் கூட அந்த பச்சை பாம்புலாம் இருந்தால் நமக்கு தெரியவே தெரியாது. அதனால் எந்த பூச்சியாக வேணாலும் இருக்கட்டும், விஷன்றதில்ல, விஷம் இல்லாத எதுவாக இருந்தாலும் ஒரு சின்ன அந்த வண்டு கூட நமக்கு சில நேரத்தில் தழும்பு வந்துடும். ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகிடும். சில பேருக்கெல்லாம் ஒத்துக்காது சின்ன வண்டு கடித்தா கூட. அதனால நம்ம செடிங்கிட்ட போகும்போது எப்போவுமே கவனமாக பார்த்து தான் போகணும். நானும் இந்த துளசி பறிக்கலாம் பறிக்கலான்னு இந்த ஒரு பெரிய துளசி செடி பார்த்திங்கன்னா பூவே ஃபுல்லாக வச்சிடுச்சு. அடுத்த துளசி பூ வச்சிட்ருக்கு. இது எப்போ பறித்து வைக்க போகிறேன்னு தெரில. சாமிக்கு பெரிய மாலையாக கட்டி போடணுன்னு ஆசை. இன்னும் அந்த டைம் வரல. பார்க்கலாம், இந்த வாரமாவது பறிச்சிடலாம். இந்த ரெண்டு பேர் தான், இந்த ரெண்டு பேரால் தாங்க மொத்த செடியும் வீணாக போகுது. கரும்பு ஒன்று சாய்ச்சிட்ருக்காங்க, எடுத்து மறுபடியும் கட்டி வச்சுருக்கேன், வருமா என்னன்னு தெரியல. மழைக்கு இவங்களுக்குமே உடம்பு சரியில்லை போல்.